ரொம்ப நாளாக கிளாஸ் பிரிட்ஜை போய் பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ எங்கள் அக்கா பிளான் பண்ணாங்க, நம்ம போகலாம் கிளாஸ் பிரிட்ஜுக்குன்ட்டு. ஸோ நாங்கள் பிளான் பண்ணிவிட்டு சூப்பராகவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் எங்களோட ஜேர்னியை. அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா ஒரு பெரிய காமெடி நடந்துருச்சு. என்னோடய மொபைலை சார்ஜில் போட்டிருந்தேன். போட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போது போய் மொபைலை எடுக்கலான்னு சொல்லி சுவிட்சை ஆஃப் பண்ணலான்னு ஆஃப் பண்ண போனால் அப்போ தான் தெரியுது நான் சுவிட்சே ஆன் பண்ணல. ஸோ என்னால் எல்லா வீடியோ கிளிப்ஸும் எடுக்க முடியல. ஜஸ்ட் ஒன் ரெண்டு கிளிப்ஸ் மட்டும் தான் எடுத்தேன். மூணு கடலும் ஒன்று சேரக்கூடிய முக்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் இந்த கன்னியாகுமரி. இந்த பீச்சை பார்க்குறதுக்கே ஃபாரினர்ஸ் முதற்கொண்டு இந்தியாவில் பல பிளேஸ்லேருந்து மக்கள் வருவாங்க. நாங்களும் அடிக்கடி போயிருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கிளாஸ் பிரிட்ஜ் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் இப்போ தான் போயிருக்கோம். கிளாஸ் பிரிட்ஜில் நம்ம போனோம் அப்படின்னா ரெண்டு வகையான டிக்கெட் இருக்குது. ஒன்று ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் அண்ட் இன்னொன்று த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட். ரெண்டுக்குமே ஒரே போட்டில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. என்ன டிஃப்ரெண்ட்னா நம்ம வந்து நூறுரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தோம்னா கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சீசன் டைமாக இருந்தாலும் இன்னும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். முந்நூறுரூபாய்க்கு எடுத்தோம்னா கொஞ்சம் ஃபா லைன் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அதுதான் டிஃப்ரெண்ட். மற்றபடி போட் எல்லாமே ஒன்று தான். நாங்கள் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கான டிக்கெட் எடுத்துகிட்டு தான் கிளம்பிட்டோம். அப்படியே போய் திருவள்ளூருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே அங்கே இருக்கக்கூடிய எல்லா பிளேஸையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு கூட ஒரு சின்ன தாட் தோணலாம், கன்னியாகுமரிக்கு நம்ம போகலாமான்ட்டு. கண்டிப்பாக வரலாம். ரொம்ப ஒர்த்தான பிளேஸ்னால் அது எங்களோட இந்த பிளேஸ் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா கிளியராக பிளான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒர்த்தான பிளேஸ் தான். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டையும் நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போகும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களை அப்லோட் பண்ணுவேன். கன்னியாகுமரிக்கு கூட இனிமேல் அடுத்த நாள் போகும்போது கிளியராக டீட்டெயில் வீடியோ எடுத்து நீங்கள் நிறைய பேர் வீடியோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா பிளேஸையும் உங்களுக்கு சுற்றி பார்க்கும்போது லைவாகவே உங்களுக்கு வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்து அப்படியே அப்லோட் பண்ணுவேன். கன்னியாகுமரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு ரெட் ஹார்ட்டின் போட்டுட்டு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம ஐடியையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான விளாக்களோடு உங்களை மீட் பண்ணலாம்.